திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் தரிசனம்: கேட்டதையெல்லாம் கொடுப்பாள் கோட்டை மாரி! திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் காளியின் அம்சமாகவும், கனகதுர்க்கையின் வடிவமாகவும் அமர்ந்திருக்கும் தேவி இவள். இடது காலை மடக்கி வலது காலை தொங்கவிட்டு தியான கோலத்தில் அமர்ந்தவாறு அருளும் அம்மனின் திருவுருவத்தை காண்போர் இறுதி வரை அந்த திவ்ய தரிசனத்தை மறக்க மாட்டார்கள் எனலாம். வானம் மழை போல வரமழையை அளிப்பவள் மாரி. ஊர்தோறும் வெவ்வேறு நாமங்களில் இவள் அமர்ந்திருந்தாலும் ஒற்றுமையில் ஒரே கருணைக் கடலாக திகழ்பவள். இதில் திண்டுக்கல் கோட்டையில் அமர்ந்திருக்கும் கோட்டை மாரியம்மன் தீரா நோயெல்லாம் தீர்த்து வைக்கும் மகா மருத்துவச்சி என்ற பெயர் பெற்றவள். ஆடி நடந்து வருகிற திண்டுக்கல் கோட்டை மாரியின் கோயில் பிரகாரம் முழுக்க உற்சாகம் ததும்பிக் கிடக்கிறது. வேப்பிலையும் பொற்கரமும் வீதி விளையாடி வர, ஆயிரம் கண்ணுடையாள் அலங்காரி ஓடி வருவாள், பதினாயிரம் கண்ணுடையாள் பராசக்தி ஓடி வருவாள் என்ற பாடலுக்கேற்ப பக்தர்களின் வேண்டுதலுக்கு ஏற்ப அன்னை அருளாட்சி செய்து வருகிறாள். திண்டுக்கல் மாநகரில் அடையாளமாக விளங்குவது பத்மகிரி மலை. அந்த மலை மீது அமைந்த கோட்டையில் கோலாகலமாக கோயில் கொண்டு கொலுவீற்றிருக்கிறாள் கோட்டை மாரி. காளியின் அம்சமாகவும், கனகதுர்க்கையின் வடிவமாகவும் அமர்ந்திருக்கும் தேவி இவள். இடது காலை மடக்கி வலது காலை தொங்கவிட்டு தியான கோலத்தில் அமர்ந்தவாறு அருளும் அம்மனின் திருவுருவத்தை காண்போர் இறுதி வரை அந்த திவ்ய தரிசனத்தை மறக்க மாட்டார்கள் எனலாம். கோரைப் பற்களுடன் இருந்தாலும் இவள் குழந்தை போன்ற மனம் கொண்டவள். குளிர் நிலவைப் போன்ற குளுமை கொண்டவள் என்கிறார்கள் பக்தர்கள். வேண்டியதை வேண்டும் தருணத்தில் அப்படியே அருளும் தயாபரி இவள். நல்லதை காக்கவும் தீயதை அழிக்கவும் இவள் உடுக்கை, கத்தி, வேல், சூலாயுதம், அரிவாள், வில், மணி, குங்குமக் கிண்ணம் ஏந்தி காட்சி தருகிறாள். 300 ஆண்டுகளாக கடந்த இந்த கோயில் திப்பு சுல்தான் காலத்தில் கட்டப்பட்டது என்கிறார்கள். ஆனால் மதுரை பாண்டிய மன்னர் முதலாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியனார் காலத்தில் இங்கு வழிபட்ட ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயிலே சிதைந்து போய் பிறகு மாரியம்மன் கோயிலானதாகவும் கூறப்படுகிறது. எப்படியோ இருக்கட்டும், திண்டுக்கல்லில் மகாராணியாக சாம்ராஜ்ய துர்க்கையாக அருள்கிறாள் இந்த அம்மன். விநாயகர் சன்னதி, மதுரை வீரன் சன்னதி, கருப்பண்ணசாமி சன்னதி, முனியசாமி சன்னதி, நவக்கிரக மூர்த்தியர் சன்னதிகளும் இங்கு உள்ளன. ஆடி மாதம் வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு பூஜைகளும், மாசி மாத விழாவும் இங்கு வெகு பிரசித்தம். மண்டகப்படி விழா, பூக்குழி விழா, தசாவதார விழா, ஊஞ்சல் உற்சவம், தெப்போற்சவம் போன்ற வைபவங்களும் இங்கு சிறப்பானவை. தெப்பத் திருவிழாவின் போது மாரியம்மன் சயன கோலத்தில் காட்சியளிப்பது இந்த கோயிலில் மட்டும் தான் என்பது சிறப்பு. பூக்குழி இறங்குவது, முளைப்பாரி, அங்கப்பிரதட்சணம், தொட்டில் கட்டுவது, உப்பு மிளகு கட்டுவது, மலர் பந்து சாத்துதல், தீச்சட்டி ஏந்துவது, பூக்குழி இறங்குவது, கருப்பு தொட்டில் சுமப்பது, மாவிளக்கு ஏற்றுதல் என இங்கு ஒவ்வொரு பிரார்த்தனைகளும் நேர்த்திக்கடன்கள் அநேகம். ஒவ்வொரு ஆண்டிலும் மார்ச் மாதம் 9, 10, 11 ஆகிய நாட்களிலும், அக்டோபர் மாதம் 2, 3, 4 ஆகிய நாட்களிலும் காலை 6:20 மணி முதல் 6:40 மணி வரை சூரியனின் செங்கதிர்கள் மாரியம்மனின் திருமுடி மீது பட்டு கீழிறங்கி திருமுகத்தில் படிவது சிலிர்க்க வைக்கும் ஒரு திருக்காட்சியாகும். கிறிஸ்தவர், இஸ்லாமியர், இந்துக்கள் என மூன்று மத மக்களும் மகிழ்ந்து கொண்டாடும் மாரி இவள். திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன். இவளை நேரில் தான் தரிசிக்க வேண்டும், வேண்டியதை கேட்க வேண்டும் என்பதெல்லாம் இல்லை. இருந்த இடத்தில் இருந்தே இவளை ஒரு நொடி நினைத்து வணங்கினாலே போதும், ஓடி வந்து காப்பாள், ஓயாத கவலைகளை தீர்ப்பாள் என்கிறார்கள் இவள் பக்தர்கள். பிரார்த்தனைக்கான மாரி சரணடையுங்கள், மங்கள வாழ்வு பெறுங்கள். ஓம் சக்தி.